வணக்கம், ஸ்ரீ கோவிலுக்கு போகிறோம். நம்முடைய இரு கைகளையும் உள்ளங்கைகளை இந்த 5 விரலும் படுற மாதிரி, 10 விரலும் படுற மாதிரி கோவிலில் பலிபீடம்னு இருக்கும். உள்ள கோவிலுக்குள்ளே போனதுமே அப்படியே ராஜகோபுரத்தை அண்ணாந்து பார்த்து சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நேராக உள்ளே போவோம். வெளியில் பலவிதமான சிந்தனைகளோட கோவிலுக்குள்ளே போவோம். அந்த வாசப்படியை தாண்டின உடனே, கோபுர வாசல் தாண்டின உடனே கொடிமரத்துக்கு முன்னாடி பலிபீடம்னு இருக்கும். எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு சின்ன விஷயம்தான் இது, ஒரு சிறிய பதிவுன்னு தான் சொல்லலாம். அந்த பலிபீடம் எல்லாத்துக்குமே தெரியாது. பலிபீடம் தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னு. நம்முடைய கர்ம வினையை எடுக்கக்கூடிய, பாவத்தை எடுக்கக்கூடிய, நம்ம கெட்ட எண்ணத்தை எடுக்கக்கூடிய அந்த பலிபீடமானது அங்கே இருக்குது. எல்லாத்தோடதுமே நாம் கோவிலுக்கு போய், இறைவா நான் செஞ்ச பாவம் கர்ம வினை, நான் யாருக்கும் யாராவதுக்கு தெரிஞ்சு தெரியாமையோ ஏதாவது தவறு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருப்பா, இனிமேல் எந்த தவறும் பண்ணக்கூடாது, கரெக்டாக இருக்கணும், யார் மனசையும் நோக வைக்கக்கூடாது, சாபம் விடக்கூடாது, இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு தான் அந்த பலிபீடத்தில் நாம் இப்படி கை வைக்கிறோம். கை வச்சுட்டு இந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு நல்ல புத்தியை கொடு இறைவா, நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்ம கேட்டுட்டு இங்கே சுவாமியை பலிபீடத்திட்ட கும்பிட்டுட்டு அப்புறமா நம்ம கொடிமரத்தை கும்பிட்டு அப்படியே கோவில் பிரகாரமெல்லாம் சுற்றி வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அபரிமிதமான ஆற்றலானது ஒருத்தருக்கு நல்ல விளைவுகளை தான் உண்டு பண்ணுமே ஒழிய கெட்ட விளைவுகளை ஏற்படுத்தாது. கைரேகையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய இந்த உள்ளங்கையில் ரேகையை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நவகிரகங்கள் அத்தனை பேருமே இருக்காங்க. சூரியமேடு, சந்திரமேடு, செவ்வாய் மேடு, புதன் மேடு, இப்படி எல்லாமே நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது அத்தனை நவகிரகங்களுமே நம்ம கையில் இருக்காங்க. நாம் அவங்கள மனசார கும்பிடுறோம். கும்பிட்டுட்டு நம்ம பலிபீடத்தில் போய் இதெல்லாம் பண்ணிட்டு வந்து சாமியை கும்பிட்டு வரோம். அதெல்லாம் பண்ணிட்டு போகும்போதே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைச்ச மாதிரி உங்கள் ஒரு ஃபீல், உங்கள் மனசில் ஒரு ஃபீலிங் உருவாகும். அப்போ நீங்கள் போகிறீங்க, அடிப்பிரதட்சணம் போகிறீங்க. அப்போ அந்த இடத்துல எத்தனையோ ஒரு பழமையான ஸ்தலம், எத்தனையோ சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள், ரிஷி பத்தினிகள், துறவியர்கள், எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்கள், எத்தனையோ பேர் அந்த இடத்துல வலம் வந்திருப்பாங்க. அவங்களுடைய ஆத்ம சக்திகளெல்லாம் அந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கும். அது இல்லாமல் கிரகங்களுடைய கதிர்வீச்சும் நமக்கு கலசங்கள் வழியாக சன்னிதானத்தில் கிடைச்சி நமக்கு அது பிரசாதமாக கிடைக்கிது.
இறைவனையும் அம்பாலையும் நம்ம பார்க்கும்போது அது மனசில் அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். எவ்வளோ கவலை இருந்தாலும் உள்ளே போனதுமே, அப்பா எத்தனையோ கஷ்டப்பட்டு வந்தேன், உன்னை பார்த்துட்டேன்ப்பா, இது போதும் எனக்கு. எல்லாருமே நினச்ச எல்லா விஷயத்தையுமே அங்கே போய் கேட்குறோமா? கேட்க முடியாது, மறந்து போயிடும். அதுதான் அப்போது அந்த மாயைங்கிற ஒரு விஷயம் அங்கே மறைஞ்சிருது இல்லைங்களா? இப்போ நாம் என்ன கேட்கணுங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஆனால் அதை கேட்க விடாமல் பண்ணுறது மாயை தானே. அதனால் இறைவனை முழுசாக ஒரு சிந்தனையோடு அவரை போய் கும்பிடும்போது இந்த இரு கையை எடுத்து நம்ம அவரை அப்படியே கை கூப்பி வணங்குவோம் பாருங்கள். இந்த கஷ்டமெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் போயிருப்பாங்க, நடந்து போயிருப்பாங்க, சாப்பிட்றதுக்கு கூட காசு இல்லாமல், ஐயோ ஒரு 10 ரூபா செலவு பண்ணுனா 10 ரூபா பஸ்ஸுக்கு கம்மியாயிடுமேன்னு சொல்லி 50 ரூபாய்க்கு சாப்பிட்ற சாப்பாடை ஒரு 10-20 ரூபாய்க்கு சாப்பிட்ற ஒரு டிஃபன் ஐட்டமாக சாப்பிட்டுட்டு போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ பேர் தானம் வாங்கிட்டு போய் அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கிட்டு போய் இந்த மாதிரிலாம் சுவாமி தரிசனம் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நாம் நினைப்போம் சாதாரணமாக 100 ரூபா தானே, அது கூட அவங்கக்கிட்ட கிடையாதா, போயிட்டு வர மாட்டாங்களான்னு. அந்த 100 ரூபாய்க்கும் அவங்ககிட்ட இருந்தால் தானே கோவிலுக்கு போவாங்க. அவங்க மனசில் அது ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? இருக்கப்பட்டவங்களுக்கு வேற, இல்லாதப்பட்டவங்க பல விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகி பல சோதனைகளுக்கு ஆளாகி தாங்க கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ண வருவாங்க. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நான் கண் கூட பார்த்துருக்கேன். அதனால் கோவிலுக்கு போகும் பொழுது எத்தனையோ இறை சக்திகளை நம்ம வாங்கிட்டு வரோம். இந்த உள்ளங்கையில் தான் நம்ம விபூதி வாங்குகிறோம், தீர்த்தம் வாங்குகிறோம், பிரசாதம் வாங்குகிறோம், நைவேத்தியம் வாங்குகிறோம், எல்லாமே வாங்கி நாம் சாப்பிட்றோம். அப்போது அங்கே நம்ம கோவிலில் உட்காந்து எல்லாம் முடிச்சுட்டு வந்த பின்னாடி கோவிலில் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் மனசார, அப்பா நான் எத்தனையோ துன்பத்துக்கு இடையில உன்னை பார்க்க வந்தேன், மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இறைவா, இந்த நிமிஷம் எனக்கு உன்னை பார்த்த திருப்தி சந்தோஷம் மனசில் ரொம்ப நல்லா இருக்குது, இதே சந்தோஷத்தை என்னைக்கு எனக்கு கொடுப்பா அப்படின்னு நம்ம கேட்போமா இல்லையா? இந்த கேட்கக்கூடிய இந்த சந்தோஷமானது நிறைஞ்சு நிற்குங்க. கோவிலுக்கு போனால் சரியான முறையில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கேட்டு வந்த புண்ணியம் வரம் உங்களுக்கே கிடைக்குங்க. சிவாய நம.